முதல் நாள் வரை யாவுமே மயக்கம்.
ஒரு வழியா சமையல் வேலையை முடிச்சிட்டேன். போய் அம்மா கிட்ட சொல்லிட்டு கிளம்புவோம். என்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? முடிச்சிட்டேன்க்கா. என்னாச்சு? ஒன்றும் இல்லைக்கா, சமைக்கும் போது இந்த ஸ்மெல் ஒரு மாதிரி கொமட்டிக்கிட்டே வருது. வாக் ஏன்னு தெரிலக்கா, நல்லா தான் என்ன என்னமோ ஒத்துக்க மாட்டேங்குது. வாக் உன்னை பார்த்தா கல்யாணம் ஆகாத பிள்ளை மாதிரி தெரியுது. ம் என்ன கொமட்டல் கிமட்டலுங்கிற கதை வேற மாதிரி போதோ? என்னக்கா இப்படியெல்லாம் பேசுறீங்க? இதே கேள்வி வேற யாராவது கேட்டிருந்தாங்கன்னா நடக்கிறதே வேற. இங்கே பாருமா, ஊர் உலகத்தை நடக்கிறதா கேட்டேன், நடக்காத ஒன்றும் நான் கேட்கல. ம் எதுவும் இல்லாத வரைக்கும் சந்தோஷம் தான். சரி வா, அம்மா உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. ஆ சரிங்கக்கா வரேன். கழுத்தில் தாலி இல்லை ஒன்றும் இல்லை, என்ன ஆரம்பம் குவாக்கு வாக்குங்கிறா. என்ன வேணா இழுத்து வைக்கிறாளோ நமக்கு என்ன, நாம அந்த அம்மாட்ட சொல்லிட்டு கிளம்புவோம். நம்ம வேலை முடிஞ்சுது. ஐயோ நான் நினச்ச மாதிரியே ஒவ்வொன்றா நடக்குதே, என்ன பண்ணுறது? நாள் தள்ளி போயிட்டுருக்கு, ஒரு மாதிரி கொமட்டிக்கிட்டே வருதே. ஐயோ கடவுளே, அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு போகணும். இந்த அம்மா கிட்ட ஒரு 500 ரூபா கேட்டு பார்ப்போம், என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். என்ன அவளை கூப்பிட்டியா? ஆ கூப்பிட்டம்மா, வரா. சரி சரி, உன் வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? என் வேலை எல்லாமே முடிச்சாச்சுமா. வீடு குட்டி மா பொட்டி பாத்திரத்தை கழுவி கொடுத்துட்டேன். இனி என்ன வேலை இருந்துன்னு சொல்லுங்க, இல்லைனா செஞ்சுட்டு போகிறேன். சரி சரி, சித்த நேரம் இல்லை வரட்டும். ஆ சரிங்கம்மா. அம்மா கூப்பிட்டீங்கன்னு அக்கா சொன்னாங்க. ஓ என்னாச்சு உனக்கு? வாக்கு வாக்குங்கிறா, ஏன் உடம்பு சரியில்லையா? இல்லைம்மா, ஒரு மாதிரி தலை சுத்துது. ஐயோ இவளுக்கு என்னாச்சு தெரியலம்மா, என்னாச்சுன்னு தெரியலையே. திடீர்னு மயக்கம் மட்டும் வந்துடா, கொமட்டிக்கிட்டே கிடந்தா. இங்கே வந்து பார்த்தா மயக்கம் போட்டுட்டாளே. எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? கொஞ்சம் தண்ணி எடுத்து உன் முகத்தில் தெளி. சரிங்கம்மா வந்துடுறேன். ஐயோ இன்னைக்கு தான் மொதல் நாள் வேலைக்கு சேர்த்தேன், கொமட்டுறான்னு சொல்கிறா, திடீர்னு பார்த்தா மயக்கம் மட்டும் விழுந்துட்டா. என்ன ஏதோ ஒன்றும் தெரியலையே. இதுக்கு தான் என்னதுன்னு தெரியாமல் எவ்வளையும் வேலைக்கு சேர்த்தக்கூடாதுங்கிறது போல. என்னன்னே தெரிய மாட்டேங்குதே. கொஞ்சம் சீக்கிரம் வா, தண்ணி அவ முகத்துல தெளி. ஆ சரிங்கம்மா. என்னாச்சு எந்திரிக்கவே மாட்டேங்கிறா? அதான் எனக்கு ஒன்றும் தெரியலம்மா. ஏய் எந்திரி பொண்ணே, பொண்ணு எந்திரி. என்னன்னு தெரியலையே, என் வீட்டில் வந்து தான் இவளுக்கெல்லாம் எல்லாம் நடக்கணுமா? எல்லாம் என்ன சொல்லணும்? எவன் என்னன்னு பார்க்காம வேலைக்கு சேர்த்து என் தப்பா போச்சு. கடவுளே ஏதாவது பண்ணி எழுப்பு. பொண்ணு எந்திரி எந்திரி, என்னாச்சு உனக்கு? எங்க இருக்கேனா? முதல்ல நீ எந்திரி, உனக்கு ஒன்றும் இல்லை, மயக்கம் மட்டும் வந்துட்ட, எந்திரி கொஞ்சம். அப்பாடா ஒரு வழியா எந்திரிச்சிட்டேன். ஆ சரிங்கக்கா. ஏம்மா உனக்கு என்னமாச்சு? திருத்திப்புன்னு பேசிட்டே இருந்தா மயக்கம் மட்டும் வந்துட்ட? ஒன்றும் இல்லை மேடம், ஒரு மாதிரி தலை சுத்தலாம் இருந்தது, காலை இருந்து கொமட்டிக்கிட்டே இருந்தது, அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். ஒன்றும் சரியில்லையே, கழுத்துல தாலி இல்லை, தலை சுத்துதுங்கிறா, வாந்தி எடுக்கிறா. ஆ ஒருவேளை அதுவாக தான் இருக்குமோ? என்ன ராதா யோசிச்சுக்கிட்டே இருக்க? மேடம் உங்க காதுல தான் சொல்லணும். என்ன ராதா சொல்ற? மேடம் சொல்றேன்னு தப்பா அடிச்சுக்காதீங்க. இவ கழுத்துல தாலி இல்ல, மயக்கம் வருது, தலை சுத்துதுங்கிறா. எனக்கு என்னமோ இவ மாசமா இருக்கான்னு தான் தோணுது. ஏன் சொல்றேன்னா இந்த காலத்து பிள்ளைங்களை எவளையும் நம்புற மாதிரி இல்லை. நீங்க தெளிவா விசாரிங்க மேடம். அப்படியே சொல்ற? நீ எதை வச்சு இப்படி சொல்ற? மேடம் உங்களுக்கு தெரியாதா, மாசமா இருக்க அறிவு தான் இவளுக்கு எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்ல, இவளுக்கு கல்யாணம் ஆகல, இவ தனியா தான் இருக்கா. எவனாவது ஏதாவது சொல்லி ஏமாத்தினானா என்ன பண்றது சொல்லுங்க? ஆளை பார்த்தா பேக்கு கணக்காக தான் இருக்கா. கண்டிப்பா எவனா ஏமாத்திட்டான்னு தான் நினைக்கிறேன். நீங்க நல்லா விசாரிச்சு பாருங்க மேடம். சரி சரி, நான் கேட்டுக்கிறேன். ஆ சரிங்க மேடம். இங்க பாரு, நான் சுத்தி வளைக்காம நேரடியாக விஷயத்துக்கு வரேன். எவன்கிட்டயாவது ஏமாத்திட்டியா? உண்மையை சொல்லு, எதுனாலும் மறைக்காம சொல்லு. நான் இந்த ஊரு நாட்டாமையோட பொண்டாட்டி தான், எதுனாலும் பாத்துக்கலாம். கொஞ்சம் சொல்லு, உன் வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு கடைசி முயற்சி இதுதான். நீ மாசமா தான் இருக்கேன்னு நினைக்கிறேன், சொல்லுமா. அது வந்து வந்து எனக்கும் டவுட்டாக தான் இருக்கு மேடம். அடி பாவி சண்டாளிச்சிருக்கி, எவன்கிட்ட போய் இப்படி ஏமாந்து நிற்கிற? அதான் நான் பேசிக்கிறேன் மேடம். அவர் இந்த ஊருக்காரரு தான். அவரோட பேரு கூட எனக்கு தெரியாது. ஆனால் என்கிட்ட நல்லா பேசுவார், பழகுவார். நாங்கள் தனிமையில் நிறைய நாள் சந்திச்சிருக்கோம். ஒருவேளை அதோட விளைவு தான் இப்போ என் வயிற்றுல கரு தங்கியிருக்கான்னு தெரியல மேடம். நான் மாசமாக தான் இருக்கேன்னு எனக்கே சந்தேகமாக தான் இருக்கு. அடி பாவி சண்டாளி சிரிக்கி, இப்படி போய் ஏமாந்து நிக்கிற? எவன் என்னன்னு கூட தெரியாதுங்கிற. உனக்கு இப்படி சொல்ல அசிங்கமா இல்லையா? இல்லை மேடம், என்ன அடிச்சு போட்டா கூட கேட்க யாரும் இல்லை, ஒரு அனாதனா. ஏதோ மனசு ஏமாந்துட்டேன். எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அது எப்படி பேரு கூட தெரியாத ஒரு ஆள் கூட பழகிருப்ப? எனக்கு அது கேட்கணும்னு கூட தோணலை. இப்போ நீங்க சொல்லவும் தான் எனக்கு அதுவே தெரியுது. எப்படி ஏமாந்துட்டேனே. அம்மா பேசாம பஞ்சாயத்துல அவளை ஏத்திட வேண்டியதான், வேற வழி இல்லை. என்ன சொல்றடி நீ? பஞ்சாயத்துல ஏத்திடுவாங்கறியா? பேசாம நீங்களும் தலைவரும் பஞ்சாயத்துல ஏத்தி ஒரு வழி பண்ணி விடுங்க. இவ வயிற்றுல வர குழந்தைக்கு அப்பா யாருன்னு தெரியாம என்ன பண்றது சொல்லுங்க. ஆமா ஆமா, ராதா சொல்றதா சரி. நாளைக்கு காலையில பஞ்சாயத்து கூட்டிட வேண்டியதா. யாரா இருந்தாலும் சரி, பஞ்சாயத்து முன்னாடி கட்டுப்பட்டு தான் ஆகணும். நாளைக்கு பாத்துக்கலாம். ஆமா அதெல்லாம் வேண்டாமா, வேண்டாம். நான் எப்படியாவது அவர்கிட்ட பேசி கல்யாணம் பண்ணிக்க பாக்குறேன். ஆமா, பிள்ளைய கொடுக்க தெரிஞ்சவன் இன்னுமா கல்யாணம் பண்ணிக்காம இருக்கான். எனக்கு என்னமோ சந்தேகமா தான் இருக்கு. பேசாம பஞ்சாயத்துல ஏத்திடுவோம், ஆனது ஆகட்டும். ஆமா, அம்மா சொல்ற மாதிரி கேட்டு தான் உன் வாழ்க்கையை காப்பாத்திக்க முடியும். இல்லைன்னு வச்சுக்கோ, வயித்தை தள்ளிட்டு நீ தன்னந்தனியா தான் நிக்கணும். சரிங்கக்கா, சரிங்கம்மா, நான் பஞ்சாயத்துக்கு வரேன். சரி சரி, வீட்டுக்கு போ. காலையில பஞ்சாயத்தை கூட்டிட வேண்டியதான். நாளைக்கு காலையில என்னன்னாலும் பாத்துக்கலாம், சரியா? சரிங்கம்மா, நான் சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டேன், நான் கிளம்புறேன். சரி கிளம்பு நீ. இந்த ஊர்ல யாரையும் நீ இந்த தப்பா பண்ணக்கூடாதுன்னா பஞ்சாயத்துல ஏத்துனாதாம்மா சரியா வரும். சரி சரி, எல்லாத்தையும் நாளைக்கு பஞ்சாயத்துல ஏத்தி இதுக்கு ஒரு முடிவை கட்டிடலாம். நீ வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? நான் முடிச்சிட்டேம்மா, உங்ககிட்ட சொல்லிட்டு கிளம்பலாம் தான் வந்தேன். சரி நீ வீட்டுக்கு கிளம்பு. ஆ சரிங்கம்மா. யார் அவன் கண்டுபிடிச்சிட்டு இல்ல இருக்கு, நாளைக்கு தெரிஞ்சு போயிரும்ல. ஊர்ல எவனையும் நம்பருக்கில்லாமா, எங்க தான் போய் இப்படி ஏமாறுவளுகளோ, பாத்துக்கலாம். Good morning ma'am.
Good morning good morning. எல்லாரும் படிச்சுட்டு வந்துட்டீங்களா? எக்ஸாம் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இருக்குமான்னு தெரில. இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்க போகுது. என்ன மேம் இப்படி சொல்கிறீங்க? நீங்களே இப்படி சொன்னால் நாங்கள் என்ன பண்ணுறது? எனக்கு தெரிஞ்ச அவுட் ஆஃப் சிலபஸ்ல இருந்தெல்லாம் கேட்டிருக்காங்க. லைப்ரரி போய் நோட்ஸ் எடுத்தவங்க தப்பிச்சிங்க, மற்றவங்களாம் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கே தெரில. சரி ஓகே, நான் இப்போ பேப்பர் தரேன், எல்லாரும் செக் பண்ணிட்டு எழுதுங்க. மேம் எனக்கு இப்பயே பயமாக இருக்குது. நான் கொஞ்சம் கொஞ்சம் படித்ததும் மறந்துடும் போல. <laughs> நீ அப்படி படிச்சுட்டு வந்திருப்பேன்னு நினைக்கிற பவி. சீக்கிரமாக கொஷின் பேப்பர் தாங்க மேம். ஓகே ஓகே, எல்லாத்துக்கும் கொஷின் பேப்பர் தரேன், பார்த்துட்டு எல்லாம் தெளிவாக ஆன்சர் எழுதணும். ஓகேவா?
ஆ okay ma'am.
என்ன கண்மணி இன்னைக்கு சாரி? சும்மாதான் மேம். சாரியில் அழகாக இருக்க, நைஸ். Thank you ma'am. சரி ஓகே, பேப்பர் தரேன்.
Ah okay ma'am.
எல்லாத்துக்கும் கொஷின் பேப்பர் வந்துச்சுடா, எக்ஸாம் எழுத ஸ்டார்ட் பண்ணுங்க. Okay ma'am.
ஏன் தான் இப்படி நான் டெய்லி அவந்திகா கிட்ட சண்டை போடுறேன்னு தெரியல. ச்சே, அவளை ரொம்ப கஷ்டப்படுத்துறேன்னு நினைக்கிறேன்.
என்ன நம்மள மாதிரியே அண்ணனும் எதையும் யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு. முகமே சரியில்லையே அண்ணன்.
அடடே வாங்க ராசு, சீக்கிரமா வந்துட்டீங்க போல.
ஆமாண்ணே. என்னண்ணே உங்க முகத்தை பார்த்தா ஏதோ பிரச்சனை போல தோணுது. என்னாச்சுண்ணே? வீட்டில் ஏதாவது சண்டையா?
இல்லை ராசு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
பொய் சொல்லாதீங்கண்ணா, உங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது. ஏண்ணே அண்ணி கூட ஏதாவது சண்டை போட்டீங்களா?
அட கடவுளே, கரெக்டாக சொல்லிட்டாரு.
சொல்லுங்கண்ணே. அதானே.
அது வந்து வந்து
அண்ணே சொல்லுங்கண்ணே, என்னால் முடிஞ்ச உதவி உங்களுக்கு பண்ணுறேன்.
ஒன்றும் இல்லை ராசு, வீட்டில் என் பொண்டாட்டிக்கிட்ட தான் சண்டை போட்டு வந்துட்டேன். கொஞ்சம் அதான் கஷ்டமாக இருக்குது.
ஏண்ணே அண்ணி ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்களா?
சாச்சா, அவள் எதுவும் தப்பு பண்ணல. அவள் ஏதாவது பேசினாதான் எனக்கு தப்பாக தோணுது. என் மேலே தான் தப்பு.
நீங்க என்னென்ன பண்ணீங்க?
இல்லை ராசு, அவளுக்கு ஆசையாக ஒரு 6 பவுனில் தாலி செயின் எடுத்து போடலான்னு நினச்சிருந்தேன். அதனால அவளுக்கு தாலி பிரித்து கொடுக்க போகிறனால அதை கொண்டு வந்து அவளுக்கு கிஃப்டாக கொடுத்தேன். 6 பவுனில் எதுக்கு அப்படி இப்படின்னு சண்டை போடுறா. அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு ராசு.
ஐயோ அண்ணே, உங்க வீட்டில் இது பிரச்சனையா? எங்க வீட்டில் இதே பிரச்சனை தான்.
ஐயோ, இவர் வீட்டில் என்ன பிரச்சனையா இருக்கும்? தங்கச்சிக்கு இவருக்கு ஏதாவது பிரச்சனையா இருக்குமா? அட கடவுளே, அம்மா வேற இன்னைக்கு வீட்டுக்கு போறேன்னு சொல்லிச்சு. ஒருவேளை அதை பற்றி தான் ஏதாவது சொல்றாரோ? என்ன ராசு சொல்றீங்க? உங்க வீட்டில் என்ன பிரச்சனை?
இல்லண்ணே, உங்களுக்கு தான் தெரியுமே, நானும் என் பொண்டாட்டி ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணோன்னு. அதனால உங்களை மாதிரி தான் எங்களுக்கு இன்னும் தாலி பிரிச்சு கொடுக்கல. எங்க மாமியார் இன்னைக்கு வந்து இந்த ஃபங்க்ஷன் இருக்கிறத பத்தி பேச வந்தாங்க. எங்க வீட்டில் ஒரு ஏழரை இருக்கே, அது நல்லா ஏழரை இழுத்து விட்டுருச்சு.
ஏன் ராசு, என்னாச்சு?
எங்க பாட்டி கம்முன்னு இருக்காம 3 பவுன்ல செயின் போட்டால் தான் ஃபங்க்ஷன் நடத்த முடியும் சொல்லிடுச்சு. அதை கேட்ட உடனே எங்க மாமியார் முகத்துல பாவம் உடனே பொக்குன்னு போயிட்டாங்க. என்ன பண்ண போறாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. வேண்டான்னு தான் சொல்லணும், ஏன்னா அவங்களே ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்கண்ணே. எங்க பாட்டி தான் எல்லாத்துக்கும் காரணம்.
ஐயோ, என்ன ராசு சொல்றீங்க?
ஆமாண்ணே, நீங்க என்ன அதிர்ச்சி ஆறீங்க? அதிர்ச்சி ஆக வேண்டியதெல்லாம் நான் தான்.
இல்ல ராசு, இப்படி சொல்லிட்டாங்கன்னு சொன்னீங்களா, அதான் ஒரு ஃப்ளோல ஐயோன்ட்டு.
சரி விடுங்கண்ணே, எப்படியாவது பேசி சரி பண்ணும். என் பொண்டாட்டி தான் பாவம் அழுதுட்டு கிடப்பா. கண்டிப்பா அவ இந்த விஷயத்துல ரொம்பவே உடஞ்சு போயிருப்பா. நைட்டு தான் போய் அவளை ஏதாவது சமாதானம் பண்ணும். இல்லைன்னா மத்தியானம் எப்படி சாப்பாடு எடுத்துட்டு வருவா, அப்பதான் பேசி பார்க்கணும். எங்க அம்மாவாவது அவளுக்கு சப்போர்ட் பண்ணா அதுவே போதும். பார்க்கறேனே.
ஐயோ, இப்போ 3 பவுன் கேட்குறாங்களா? இதுக்கு பேசாம அவந்திகா சொன்ன மாதிரி காசா வச்சிருந்தா இப்போ துளசிக்கு கொடுத்துருக்கலாமா? தப்பு பண்ணிட்டேனே. இதுக்கு தான் அவந்திகா நம்மக்கிட்ட சண்டை போட்டிருக்கா. ச்சே, இந்த மரமட்டைக்கு எதுவுமே உரைக்கலையே. நான் என்னதான் பண்றது? என் செல்லம் பாவம், ரொம்ப திட்டினேன். ஐயோ.
அண்ணா என்னண்ணே விடுங்க, பார்த்துக்கலாம். மனுஷன் இருந்தால் பிரச்சனை வரதா செய்யும். அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும். வாங்கண்ணே, மூட்டை ஏற்ற வண்டி வரும், நீங்கள் இன்னும் காணோம்.
ஆ வந்துடும் ராசு, இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடும். இப்போதான் கால் பண்ணாங்க.
சரிங்கண்ணா, நான் மூட்டையெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறேன், நீங்கள் வாங்க. விடுங்க, பார்த்துக்கலாம். அதையே நினச்சிட்டு இருந்தீங்கன்னா வேலை ஓடாதுண்ணே. வாங்க.
ஆ சரி ராசு. சார், சின்ன பிள்ளைங்க தான் துளசியும் அவன் புருஷனும் எவ்வளோ அழகாக குடும்பத்தை நடத்துகிறாங்க. நான் தான் தொட்டதுக்கெல்லாம் சண்டை போடுறேன். இனிமேல் இப்படி பண்ணவே கூடாது. இவங்களை பார்த்தாவது நம்ம திருந்தணும். போய் அவள் காலில் கையில் விழுந்தாவது சமாதானப்படுத்தணும். திரும்ப திரும்ப நான் இதே தப்பை தான் பண்ணுறேன். ஆனால் இனிமேல் நான் அப்படி பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன் அவந்திகா.
ஒரு வழியா நான் படித்த எல்லா கொஸ்டினும் வந்திருக்கு. அப்பாடா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. எங்க ஏதாவது வராம போயிருமோன்னு. பரவாயில்ல, படிச்சது வீண் போகல.
ஆஹா, இப்போ படித்த எல்லா கொஸ்டினும் வந்திருக்கு. நம்ம தான் ஒரு 2 கொஸ்டின் படிக்காம விட்டுட்டோமே. என்ன பண்ணுறது? சரி, தெரிஞ்சதை எழுதி வைப்போம்.
எதுவுமே ஞாபகத்திலே இல்லை. இந்த எக்ஸாமில் எப்படியும் நான் ஃபெயில் தான் ஆக போகிறேன். நல்லா தெரிஞ்சிருச்சு. என்னமோ விதிப்படி நடக்கட்டும். எனக்கு வாழ்க்கையே வாழ பிடிக்கல, செத்து போயிடலாம் போல இருக்கு.
பாவம், ரொம்ப மூட் அவுட்ல இருக்கான். இவன் எப்படி எழுத போறான்னு எனக்கு ஒண்ணுமே தெரியலையே. பேசாம நாமளாவது இவனுக்கு காட்டுவோமா? நம்ம படிச்சது எல்லாமே வந்திருக்கு, கொடுத்து பார்ப்போம் என்ன சொல்றான்னு. தினேஷ், நான் பேப்பர் தரேன், பார்த்தாவது எழுது.
இல்லைங்க, பரவாயில்ல, எனக்கு வேண்டாம்.
சண்டை அந்த பக்கம் இருக்கட்டும், ஃபெயிலுக்கு இது ஆயிராத. ப்ளீஸ் பேப்பர் தர எழுது.
வேண்டாங்க, விடுங்க.
இப்போ மட்டும் நீ எழுதினீன்னா அவ்வளோதான், ஒழுங்கா எழுது.
சரி கொடுங்க.
சீக்கிரம் 2 நிமிஷம் பார்த்துட்டு கொடு, அதை வச்சு எழுது.
ம் சரி, மேம் பார்த்துட்டு போகிறாங்க, இந்த வாங்கிக்கோ. நான் பார்த்துட்டேன், எழுதிடுவேன்.
சரி கொடு. என்ன பின்னாடி ஒரே சத்தம்? ஓ, பவியும் தினேஷும் பிட் அடிக்கிறாங்க போல. ரைட் ரைட்டு, மேமு கிட்ட மாட்டினா அவ்வளோதான். சீக்கிரம் டைம் ஆக போகுது, பேசாம எழுதுங்க. மூணு மூணுன்னு சத்தம் கேக்குது, யார் பேசுறீங்கன்னு தான் தெரியல. சீக்கிரம்டா, பார்த்துட்டல்ல.
ம் போதும் போதும், நீ அமைதியாயிரு.
ம்.